வணக்கம், நான் தான் உங்கள் MADURAI MUTHU.
வணக்கம்ங்க, நான் உங்க ANNABARATHI பேசுறேன்.
ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோமுங்க. அது என்ன அப்படி சந்தோஷமான செய்தி நீங்கள் கேட்கலாம். வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு லட்சியம், ஒரு கனவு, ஒரு ஆசை இருக்கும். அது என்னன்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி.
கண்டிப்பா அந்த ஆசைகளையும் உங்க கனவுகளையும் நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறது தான் நம்ம V T Manikandan அறக்கட்டளையின் V T Mani Nagar.
V T Maninagar Madurai Tirunelveli தேசிய நெடுஞ்சாலையில் கள்ளிக்குடி காமராஜர் பொறியியல் கல்லூரி எதிரில் அழகான இயற்கை எழில்மிகு சூழலில் தனி உலகமாய் அமைந்துள்ளதுதான் V T Maninagar. மனிதராய் இவ்வுலகில் வாழும் ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு என்பது தன் வாழ்நாள் லட்சியமாய் கனவாய் கொண்டு வாழ்ந்து வருகின்றோம். உங்கள் வாழ்நாள் லட்சியத்தை கனவை அடைய ஓர் சிறந்த தீர்வாய் அமைந்துள்ளதுதான் நம் V T Maninagar.
அது மட்டும் இல்லைங்க, சுற்று வட்டாரத்திலே யாருமே தர முடியாத மிக குறைந்த விலையில தர்றதான் நம்ம V T மணி நகரோட முக்கியமான சிறப்பு.
அது மட்டும் இல்லாம டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகளாவும் தராங்க, ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல.
குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ நகருக்குள்ளேயே அத்தனை வசதிகளையும் கொண்டு அமைந்துள்ளதுதான் நம் V T Maninagar. தேவையான அத்தனை வசதிகளையும் கொண்ட நம் V T மணிநகரில் வீடுகளின் விலையோ மிக குறைவு.
வணக்கம், V T மணிநகருக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வணக்கம், V T மணிநகருக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். பாருங்களேன், V T Maninagar வந்த உடனே பாக்குறதுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க.
பிரம்மாண்டம் ஒரு பக்கம், முதல்ல அந்த இடம் ரம்மியமாக இருக்கணும்.
ஆ சரி,
நல்ல சூழல்ல அழகா ரம்மியமாக இருக்கதான் நம்ம V T Mani Nagar. அது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான சிறப்பு நம்ம V T மணி நகரில் இருக்குங்க. வாங்க காட்டுறோம்.
V T Manikandan matriculation school V T Manikandan அறக்கட்டளையின் சார்பில் நடத்தப்படும் V T Manikandan matriculation பள்ளியில் V T மணிநகரில் வசிக்கும் குழந்தைகளுக்கு மட்டுமல்லாது அனைவரும் பயன்பெறும் வகையில் நல் ஒழுக்கத்துடன் கூடிய சிறப்பான கல்வியை மிக மிக குறைவான கட்டணத்தில் வழங்கி வருகிறார்கள்.
V T Manikandan matriculation school நம்ம V T Manikandan அறக்கட்டளையின் சார்பில் நடத்தப்படுகிற நம்ம V T Manikandan matric பள்ளியின் மற்றொரு சிறப்பு என்ன தெரியுமா?
நல்லொழுக்கத்துடன் கூடிய சிறப்பான கல்வியை மிக மிக குறைந்த கட்டணத்துல மாணவர்களுக்காக கொடுக்கறாங்க.
Computer lab. இப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கம்ப்யூட்டர் கல்வித்திறனை வளர்ப்பதற்கு நவீன கட்டமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளதுதான் computer lab. V T Manikandan விளையாட்டு மைதானம். V T Manikandan matriculation பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்லாது விளையாட்டு, யோகா, சிலம்பம் என மாணவர்கள் தங்களின் விளையாட்டுத் திறனை மேம்படுத்த மிக பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளதுதான் V T Manikandan விளையாட்டு மைதானம்.
V T Manikandan matriculation பள்ளியின் மிக பிரம்மாண்டமான விளையாட்டு மைதானம். இங்கு பயிலும் மாணவர்கள் படிப்பில் மட்டுமல்லாது விளையாட்டிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டது இந்த மைதானம்.
அருள்மணி விநாயகர் ஆலயம். V T மணிநகரில் வசிக்கும் அனைவரின் ஆன்மீக தேவைகளுக்கு நகருக்கு உள்ளேயே அமைக்கப் பெற்றுள்ளதுதான் அருள்மணி விநாயகர் ஆலயம்.
V T Maninagar வாசிகளின் ஆன்மீக தேடலுக்காக V T Maninagar வளாகத்திலேயே உருவாக்கப்பட்டதுதான் அருள்மணி விநாயகர் ஆலயம். V T Manikandan நகர் வளாகத்திலேயே மிக அழகாக அமைந்துள்ளது V T Manikandan மணிமண்டபம்.
மணிமண்டபம் V T Maninagar மையப்பகுதியில் மொத்த நகருக்கும் அழகு சேர்க்கும் விதமாகவும் பிரம்மாண்டமாகவும் அமையப் பெற்றுள்ளதுதான் V T Manikandan மணிமண்டபம்.
நம்ம விடி மணிநகர்ல மொத்த அழகையும் மெருகேத்துற மாதிரி அமைஞ்சிருக்கு நம்ம மணிகண்டனின் மணிமண்டபம்.
V T Manikandan super stores. V T மணிநகரில் வசிக்கும் மக்களின் அன்றாட தேவைகளுக்கு நகருக்குள்ளேயே அமைக்கப்பட்டுள்ளது V T Manikandan super stores.
இப்ப நம்ம நிக்கிற இடம் விடி மணி ஸ்டோர்ஸ்.
ஆமாங்க, விடி மணிநகரில் இருக்க எல்லா மக்களுக்கும் அனைத்து அத்தியாவசியமான தேவைகள் வாங்குறதுக்கு நீங்கள் வேற எங்கேயும் போவேணா, நம்ம நகருக்குள்ளேயே இருக்கிறதா விடி மணி ஸ்டோர்ஸ்.
பாதுகாப்பு. விடி மணிநகர் முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டும் சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் அமைக்கப்பெற்றும் இங்கு வாழும் மக்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது.
நம்ம வாழ்கிற இடம் முக்கியம் இல்லைங்க, வாழ்கிற இடத்துல பாதுகாப்பாக வாழணும். அதுக்காக சுற்றி காம்பவுண்ட் சுவர், அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களை கண்காணிக்கக்கூடிய சிசிடிவி கேமரா. வேற என்ன வேணும்?
இன்னும் இருக்குங்க, அகலமான ரோடு, சுகாதாரமான காற்றோட்டம் தரக்கூடிய நல்ல மரங்கள் கூட இருக்கு.
ஆ, வேற என்ன வேணும்? அதான், ஆ, வேற என்ன வேணும்?
நகருக்கு அருகிலேயே பேருந்து நிறுத்தம், அறுபது அடி ஆழத்தில் தண்ணீர், ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனி போர்வெல், டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டடி மனைகள், உயர்தரமான கட்டுமான பொருட்கள் கொண்டு நிறைந்த தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள வீடுகள், சுகாதாரமான காற்றோட்டமான இயற்கை எழில்மிகு சூழலில் அமையப்பெற்றதுதான் நம் விடி மணிநகர்.
விடி மணிநகர் தனி உலகம்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ அத்தனை வசதிகளையும் நம்ம விடி மணிநகரில் உருவாக்கியிருக்காங்க.
இத்தனை வசதிகளும் கொண்ட நம் விடி மணிநகர் வணிக நோக்கில் அல்லாமல் சேவையாக செய்து வருவதால் வேறு எங்கும் கிடைக்காத குறைந்த விலையில் கிடைக்கிறது.
V T Maninagar நகரல்ல, தனி உலகம்.
உண்மையை சொல்ல போனா V T மணி நகரில் வணிக நோக்கம் இல்லாமல் ஒரு சமூக சேவையாக செய்கிறதுனால தான் நம்மளுக்கு விலை குறைவாக தர்றாங்க.
V T Maninagar, Madurai Tirunelveli தேசிய நெடுஞ்சாலை, காமராஜர் பொறியியல் கல்லூரி எதிரில், Kallikudi. Cell nine five nine seven zero seven six one six nine and
Nine double four three one six seven one double seven.